வணக்கம் தோழமைகளே. தாங்கள் ஒரு மாபெரும் நாடு, மாபெரும் இராணுவ வல்லரசு, எங்களை எதுவுமே யாரும் செய்ய முடியாது, பயங்கரவாதிகளுக்கெல்லாம் தலைமை ஏற்ற பயங்கரவாத நாடு என்று சொல்லி தங்களை தாங்களே மார்த்தட்டி கொண்டிருந்த ஈரானை மண்டியிட வைத்து சரண்டராக வைத்திருக்கிறது வெறும் 7 போர் விமானங்கள். அவர்களுடைய ஈரானுடைய பல வருட லட்சியம், கனவு, முயற்சி, பொருளாதாரங்கள் அது எல்லாமே அணுகுண்டு செய்வது என்பது அதையெல்லாம் மண்ணோடு மண்ணாக்கி விட்டது அந்த 7 போர் விமானங்கள். யாராலுமே உள்ள போக முடியாதுன்னு சொல்லி கொண்டிருந்த கட்டுமான புரட்சி என்று சொல்லப்பட்ட அவருடைய சுரங்க, பாதாள சுரங்கம், அந்த ஃபோர்டோ அணுமுலை தகர்க்கப்பட்டது அந்த 7 போர் விமானங்கள் மூலமாக. எல்லாருமே சொன்னாங்க ஈரான் சரண்டர் ஆக மாட்டாங்க, சண்டை தொடர்வாங்கன்னு சொல்லி. ட்ரம்ப் சொன்ன ஒரே வார்த்தை அதுதான், இந்த போர் விமானம் திரும்ப உள்ள வரணும்னா சண்டையை தொடருங்க, இந்த போர் விமானம் வேண்டாம் அப்படி வரக்கூடாதுன்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா சண்டையை நிப்பாட்டினாங்க. இன்னைக்கு சண்டையை நிப்பாட்டிட்டாங்க. வேற எதுவும் இல்லை, B-2 spirit stealth bomber. இதோட பெயரே இதோட முழு விளக்கத்தையும் கொடுத்துரும். ஆவியை போல தெரியாமல், யாருக்கும் தெரியாமல் வந்து மாபெரும் தாக்குதல் நடத்திவிட்டு ஆவியை போல திரும்ப போய்விடும் இந்த B-2 spirit stealth bomber என்பது. எதற்காக இந்த போர் விமானத்தை பற்றி பேசுறேன்னா, நமது பாரத தேசமும் இதை போன்ற போர் விமானங்களை நிச்சயம் செய்ய வேண்டும். வருகின்ற காலங்களில் நமது பாரத தேசம்தான் இந்த அமெரிக்கா இன்றைய இருக்கும் நிலைமைக்கு முதலாவது இடத்துல வரும். நிச்சயமாக இதை போல ஒரு போர் நிறுத்தம்லாம் பண்ணணும்னா இதை போன்ற அதிரடி தாக்குதல் நம்ம நிச்சயமாக நடத்தி தான் ஆகணும். நம்ம நம்பர் 1 அப்படிங்கும்போது இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் நம்ம செய்யணும். நமது விஞ்ஞானிகள் நிச்சயமாக இதை போன்ற போர் விமானங்கள் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இதெல்லாம் பேசுறது. நிறைய பேர் பேசிட்டு இருந்தீங்க G7 மாநாடு, அதாவது G7 வந்து குரோத் 7, வளர்ச்சி அடைந்த நாடுகள். அவங்க ஒரு 7 பேர் இருக்காங்க, அவங்க ஒரு மாநாடு போட்டாங்க. எல்லோருமே சொன்னீங்க நம்ம மோடிஜிக்கு அழைப்பு இல்லை அப்படின்னீங்க. அதுக்கப்புறம் அவர் போனார், அது வேற விஷயம். முதல்ல ஒரு புரிஞ்சுக்கணும், இது வந்து ஏன் கூப்பிடல அப்படின்னா மோடிஜி மீதுள்ள பொறாமை. இன்னைக்கு G7 நாடுகளை விட அதிகமான வேகத்தில் பொருளாதார வளர்ச்சியில் இருப்பது முதல் இடத்தில் உலகத்தில் இருப்பது இந்தியா தான். இரண்டாவது இடத்தில் இருப்பது சீனா, மூன்றாவது அமெரிக்கா. அதாவது இருக்கின்ற இடத்துலேருந்து வேகமாக வளர்வது. இது இப்படியே போயிட்டு இருந்தா 2035 2040ங்கும் போது உலகத்தில் முதலாவது பொருளாதார நாடுங்கிற இடத்துக்கு பாரத தேசம் மட்டுமே வரும். அந்த பொறாம அவனுக்கு, G7க்கு அந்த பொறாம அவன் கூப்பிடல. அவன் என்ன கூப்பிடுறது?
வரும் காலங்களில் நமது தலைமையில் இந்தியா 7 வரலாம். நமது தலைமையில் இந்த மாதிரி நாடுகள்லாம் வருவாங்க. அப்பொழுது பொருளாதாரத்திலும் மட்டுமல்ல, இராணுவத்திலும் முதல் இடத்தில் இருக்க வேண்டும் என்று தான் என்னுடைய ஆசை. இன்றைக்கு போர் விமானங்கள், சண்டையிடும் ஹெலிகாப்டர்கள், ட்ரோன், இதை போல பறக்கும் வாகனம், பறக்கும் விமானங்கள், இதை போன்ற வகைகளில் வந்து உலகத்தில் முதலாம் இடம் இருக்கிறது அமெரிக்கா. இதற்கு பக்கத்தில் யாருமே போக முடியாது. இந்த விமானங்கள், ஹெலிகாப்டர், ட்ரோன் வரிசையில் இதற்கு அமெரிக்காவுக்கு பக்கத்தில் கூட எந்த நாடும் போக முடியாது. அதே சமயத்தில் நாசகர ஆயுதங்கள், அணுகுண்டுகள், ஹைட்ரஜன் குண்டுகள், கண்டங்களை தாவும் மின்னல் வேகத்தில் போகிற ஏவுகணைகள், உயிரியல் வேதியியல் ஆயுதங்கள், இதுல நம்பர் 1 நாடு ரஷ்யா. இந்த ரஷ்யாவுக்கு பக்கத்தில் யாராலும் போக முடியாது. அதே சமயத்தில் இராணுவ வீரர்கள் வரும்போது இராணுவ வீரர்கள், துணை இராணுவ வீரர்கள், ரிசர்வ் இராணுவ வீரர்கள், தன்னார்வ இராணுவ வீரர்கள், இப்படிலாம் ஒட்டுக்கா சேர்ந்திருக்கும் போது இந்தியாவுக்கு பக்கத்தில் யாருமே வர முடியாது. முதலிடத்துல இந்தியா வரும். இதுதான் இராணுவ வகைப்பாடுகள். எல்லாத்துலேயுமே இந்த நாசகர ஆயுதங்கள் மற்றும் இந்த விமானங்கள் எல்லாத்துலேயுமே நம்பர் 1 இடத்துக்கு இந்திய தேசம் வர வேண்டிய என்னோட ஆசை. அதென்ன குண்டு போடும் விமானம், சண்டையிடும் விமானம்? பாம்பர் ஜெட்னா என்ன, ஃபைட்டர் ஜெட்னா என்ன? ஃபைட்டர் ஜெட்னா என்ன? இரண்டுமே ஒரு வகைப்பாடு, அதாவது இரண்டுமே இராணுவ பயன்பாட்டுக்கு உரியது. இதுதான் அதோட ஒற்றுமை. வேற்றுமை என்னன்னா இதோட செயல்படும் விதத்துல வேற்றுமை வரும். பாம்பர் ஜெட், குண்டு போடும் விமானம்னா மிக பெரியது, மிக எடை கூடியது, விலை மிக உயர்வானது, அதே சமயத்தில் நிதானமாக செல்லக்கூடியது, அதிக தூரம் செல்லக்கூடியது. இதில் முக்கியமான ஒன்று வந்து இந்த குண்டு போடும் விமானம் வந்து வானத்திலிருந்து தரைக்கு மட்டுமே குண்டு போடும். வானத்திலிருந்து வானத்துக்கு குண்டு அனுப்பாது. வானத்திலிருந்து தரைக்கு மட்டுமே குண்டு போட முடியாதனால இப்போ வர விமானங்கள்லாம் கொஞ்சம் மாத்துறாங்க. பொதுவாக குண்டு போடும் விமானம்னா அது வானத்திலிருந்து தரைக்கு சரமரியாக குண்டு போடும். அந்த அளவுக்கு 28,000 கிலோ எடையுள்ள ஆயுதங்களை எட்டு போகும். ஆனால் அது வந்து தன்னை தற்காத்து கொள்ள முடியாது. அதை நோக்கி ஒரு ஏவுகணை வருது, இன்னொரு போர் விமானத்துலேருந்து ஏவுகணை வருதுன்னா அது தன்னை தற்காத்து கொள்ள முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அதோட வடிவமைப்பை வந்து திருட்டுத்தனமாக சத்தமே இல்லாமல் போயிட்டு வர மாதிரி செய்வாங்க. ஒன்று. இரண்டாவது, அது போகும்போது அதற்கு துணையாக பல போர் விமானங்களை, சண்டையிடும் போர் விமானங்களை ஒரு 10 அல்லது 20 அதை சுற்றி அனுப்புவாங்க. ஏதாவது பிரச்சனை வந்தால் போர் விமானங்கள் பார்த்துக்கும். அதே சமயத்தில் அந்த குண்டு போடும் விமானம் அதற்கு ஆயுதங்களை சரமுறையாக ஒரு நாட்டு மேல் போட்டு தன்னுடைய பணியை செய்யும். அதே சமயத்தில் சண்டையிடும் போர் விமானம் ஃபைட்டர் ஜெட் அப்படின்னா அந்த குண்டு போடும் விமானத்தை விட எடை குறைவானது, விலை குறைவானது, அளவிலும் சிறியதாக இருக்கும் பார்க்கும்போது. ஆனால் மின்னல் வேகத்தில் செல்லக்கூடியது, அதை விட 2 மடங்கு வேகத்தில் செல்லக்கூடியது சண்டையிடும் போர் விமானம். அதே போல் வந்து சூழ்ச்சிகள் செல்லக்கூடியது, குட்டிக்கரணம் போடும், திரும்பும், வேகமாக போகும், வேகத்தை குறைக்கும். இதை போல பல சூழ்ச்சிகளை செங்குத்த மேலே போகும், செங்குத்த கீழே இறங்கும், இதெல்லாம் சண்டையிடும் போர் விமானம் செய்யும். இதை விட முக்கியமாக வானத்திலிருந்து தரைக்கு, அந்த போர் விமானத்திலிருந்து தரைக்கும் குண்டு போடும், வானத்திலிருந்து வானத்துக்கு, அந்த போர் விமானத்திலிருந்து அது இன்னொரு போர் விமானத்துக்கு குண்டு அனுப்பும், அந்த போர் விமானத்திலிருந்து கப்பலை நோக்கியும் குண்டு அனுப்பும். இதுதான் அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். இன்னொரு நாட்டை பயங்கரமாக அழிக்கணும், அதை மண்டியிட வைக்கணும்னா இந்த குண்டு போடும் விமானத்தை அனுப்புவாங்க. உதாரணத்துக்கு ஜப்பான், இன்றைய ஈரான், அந்த சண்டையை நிறுத்தணும், அவங்களை மண்டியிட வைக்கணும் அப்படின்னாவே இந்த குண்டு போடும் போர் விமானம் தான் தேர்வு. அதே சமயத்தில் துல்லியமான இடங்களை தாக்கணும், சொல்லி வைத்து ஒரு 100 இடங்களை, இந்த இடங்களை துல்லியமாக தகர்க்கணும் அப்படின்னா சண்டையிடும் போர் விமானத்தை அனுப்புவாங்க. இதற்கு உதாரணம் ஆப்ரேஷன் சிந்தூர். இப்பொழுது அமெரிக்கா ஈரான் மீது நடத்திய தாக்குதல் ஆப்ரேஷன் மிட்நைட் ஹேமரில் 7 B-2 குண்டு போடும் விமானங்கள் தான் போயிருக்கு. இப்போ துல்லியமான தகவல் வந்திருக்கு, 7 7 தான் போயிருக்கு. அந்த 7 மட்டுமே குண்டுகளை போட்டிருக்கு ஈரானுக்குள்ள. அதே சமயத்தில் கப்பல்களிலிருந்து, நீர்மூழ்கி கப்பல் ஏவுகணைகள் வந்திருக்கு ஈரான் நோக்கி. ஆனால் அமெரிக்கா என்ன சொன்னாங்கன்னா 120 சண்டையிடும் போர் விமானங்கள் கலந்துக்கிடுச்சு அப்படின்னாங்க. அதுக்கு என்னன்னா இந்த 7 B-2 பாம்பர் கூட அதற்கு வானிலேயே எரிபொருள் நிரப்பக்கூடிய ஏரியல் டாங்கர்ஸ் கொஞ்சம், ஒவ்வொரு B-2 பாம்பருக்கும் பாதுகாப்புக்கு குறைந்தது 15 சண்டையிடும் போர் விமானத்தை அனுப்பியிருப்பாங்க. அப்படி கணக்கு பார்க்கும்போது தான் 125 என்கின்ற எண்ணிக்கை வரும். 15 போர் விமானங்கள் பாதுகாப்பு கொடுக்கலாம்னா கொடுக்கலாம், தகும். ஏன்னா இந்த 15இன் விலையை காட்டிலுமே இந்த ஒரு B-2 பாம்பரோட விலை மிக அதிகமாக இருக்கும். இந்த B-2 பாம்பருக்கு இன்னைக்கு இணையாக எதையுமே சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட 36 வருட சர்வீஸில் இருக்கு B-2. கண்டுபிடிச்சது 36 வருஷமா இருக்கு, தொடர்ச்சியாக மேம்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இது ஒன்னோட விலை இன்னைக்கு 2025 பார்த்தீங்கன்னா 45,000 கோடி ரூபாய், 45,000 கோடி ரூபாய் இன்னைக்கு வருது. ஆனால் இந்த B-2 விற்பனைக்கு அல்ல, எத்தனை லட்சம் கோடி கொடுத்தாலும் இது அமெரிக்கா தர மாட்டாங்க. பொதுவாக அமெரிக்கா ஆயுதம் விற்று தான் சம்பாதிப்பாங்க. ஆனால் இந்த B2 மட்டுமே யார்ட்டையும் போகக்கூடாது, இந்த ரகசியம் கசியக்கூடாது, மிக தெள்ள தெளிவாக இருக்காங்க. மொத்தமாக 21 B2 கட்டினாங்க. அதில் 2 ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இப்பொழுது 19 அமெரிக்கா வசம் இருக்கு. ஒரு பாதாளத்தில் ஒழிச்சு வச்சிருப்பாங்க, தேவைப்பட்டால் மட்டுமே எடுப்பாங்க. அதோட பணியை முடிச்ச பிறகு கொண்டு போய் திரும்ப ஒழிச்சு வச்சிருவாங்க இந்த B2 பாம்பரை. இதோட முதன்மை நோக்கம், B2 செஞ்சதுக்கு முதன்மை நோக்கம் வந்து ரஷ்யாவின் மீது அணுகுண்டுகள் வீச வேண்டும், ரஷ்யாவை வீழ்ச்சியடை செய்ய வேண்டும் சொல்லி அன்னைக்கு அந்த எண்ணத்தில் செய்யப்பட்டதான் இந்த B2 பாம்பர். இதை நீங்கள் முழுசாக உணரணும் அப்படின்னா புகைப்படங்களில் பார்க்கறது பத்தாது, வீடியோவில் பார்ப்பது பத்தாது. ஏன்னா இந்த B2 உடைய முழு தோற்ற உணர்வு வந்து புகைப்படத்துக்குள்ளெல்லாம் வராது. நீங்கள் நேரில் பார்த்தா தான் இதோட ராட்சச தோற்றம் இது எவ்வளோ பெரியது நம்மளால் உணர முடியும். புகைப்படத்தில் பார்க்கும்போது ஏதோ சிறிய பறவை போல இருக்கு. இதுவே இது இது தெரியாம போயிட்டு வர்றதுக்கு மிக முக்கிய காரணம் இதுதான். இது பிரம்மாண்ட தோற்றத்தை உடையதுதான், ஆனால் பார்வைக்கு இது சிக்கவே சிக்காது. இதுல கொடுத்திருக்க கோட்டிங், இது பெயிண்டிங் சொல்லக்கூடாது, கோட்டிங் சொல்லணும். டார்க் கிரே கலர்ல கோட்டிங் பண்ணியிருப்பாங்க. ஏன் இப்படி கோட்டிங் பண்றாங்கன்னா, ரேடார் அலைகள் வந்து மோதும் போது அதை உள்வாங்கி கொள்ள வேணும், பிரதிபலிக்கக்கூடாது, ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடாது. ஒன்று, இந்த வானத்தில் பறக்கும்போது வானத்தோட மெர்ஜ் ஆயிடணும், வானத்தோட அந்த வானத்தோட கலந்துக்கிற மாதிரி இருக்கணும், தெரியக்கூடாது ரேடாருக்கு. அதுக்காக தான் இந்த டார்க் கிரே கோட்டிங் கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் பயன்படுத்தியிருக்கிற உலோகங்கள், அது மெட்டீரியல்ஸுமே ரேடாருக்கு சிக்காது, வேற ஏதாவது பொருளுக்கு நிச்சயமாக இது சிக்காது. அதே போல் இது வடிவமைப்பு வந்து லோ ரேடார் கிராஸ் செக்ஷன் அப்படிம்பாங்க. இந்த வார்த்தை நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க, லோ ரேடார் கிராஸ் செக்ஷன். இந்த போர் விமானத்தை பற்றிலாம் சொல்லும்போது சொல்லுவாங்க. அது என்னன்னா, இந்த ரேடாரில் இது சிக்கிக்கொள்ளக்கூடாது. அந்த ரேடார் அலைவரிசை இருக்கிற இடத்துக்கு இது பறக்கும்போது இது அந்த ரேடாரில் சிக்கக்கூடாது. ரேடார் என்பது ஒரு வகை அலையை வெளியே வீசும். ரேடாருங்கிறது அதுதான், மிகப்பெரிய அலையை வீசும். இப்போ அந்த குண்டு போடும் விமானம் பறக்கும்போது அந்த அலை அந்த குண்டு போடும் விமானம் முழுவதும் படும்போது அந்த அலை தடுக்கப்பட்டு பின்வாங்கி வரும். பின்வாங்கி திரும்ப ரேடாருக்கே வரும்போது அந்த ரேடார் உணரும், இவ்வளோ பெரிய பொருளில் நமது அலைக்கற்றை பட்டிருக்குன்னா அது என்ன பொருள்னு சொல்லி அந்த பெருசை அந்த அதோட சைஸை வைத்து உருவத்தை வைத்து எடை போடும் ரேடார். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி குண்டு போடும் விமானங்கள் போர் விமானங்கள் செய்யும்போது ஸ்டீல் டெக்னாலஜி அப்படின்னா அந்த ரேடாருடைய அலைக்கற்றைகள் படும்போது அதோட முழு தோற்றம் முழு உருவம் ரேடாரில் படாது. அங்கங்கே கட் பண்ணி வச்சிருப்பாங்க, கட் பண்ணியிருப்பாங்க.
அந்த அலைப்பட்டாலுமே அது விலகி போகிற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. அந்த அலைப்படும் போது அது முழு உருவம் அந்த அலைகளில் படாது. அப்படி தான் செய்வாங்க போர் விமானங்கள் மற்றும் இந்த B2லாம். இது அலைகள் பட்டு விலகி போயிடும். சரியாக சொல்லணும்னா ரேடாருடைய பார்வையில் ரேடார் அலைப்படும் போது அவ்வளோ பெரிய B2 பாம்பர் வந்து ஒரு சிறிய பறவைக்கு ஒப்பாதான் தெரியும். அதனால் வந்து எத்தகைய ரேடாரும் இன்னைக்கு உலகம் பூரா இருக்கிற எவ்வளோ நவீனமான ரேடாரும் இந்த B2 பாம்பரை முழுசாக உணர்ந்து B2 பாம்பர் போதுன்னு சொல்லி சொல்லவே முடியாது. அவ்வளோ ஏன், இந்த மனித கண்களுக்கு கூட அந்த B2 பாம்பருடைய முழுமையான உருவம் உணர முடியாது. அந்த அளவுக்கு அதோட வடிவமைப்பு கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜிம்பாங்க, அந்த அளவுக்கு செய்து வச்சிருக்காங்க. அதே சமயத்தில் இன்னொன்று, பயணிகள் விமானம் பறக்கும்போது இந்த ரேடார் ஒளிக்கற்றை படும்போது, அலைக்கற்றை படும்போது அது மிக பெரிதாக காட்டும். ரேடாரில் மிகப்பெரிய பொருளை அப்படி காட்டும். பயணிகள் விமானம் அப்படிதான் செய்வாங்க. அப்போ அந்த ரேடார் உணரும், ஓ மிகப்பெரிய விமானம் போகுது, பயணிகள் விமானம் போகுது, நம்ம தாக்கக்கூடாது சொல்லி ரேடார் உணரும். இதுதான் லோ ரேடார் கிராஸ் செக்ஷன் அப்படிங்கிறது. மிகவும் எடை கூடிய குண்டு போடும் விமானங்கிறதுனால இதுக்கு வந்து 10 சக்கரம் இருக்கும். முன்னால் வந்து 2 சக்கரங்கள் இருக்கும். பக்கவாட்டில் 2 பக்கமே 4 4 4 சக்கரம் காணப்படும். மொத்தம் 10 சக்கரம் இருக்கும். இதில் வந்து விமானி, துணை விமானி வந்து முன்னாடி பக்கம்லாம் ஏற மாட்டாங்க. இவங்க அந்த விமானத்துக்கு அடியில் பூந்து, இவர்களோட கதவுலாம் அடியில் தான் இருக்கும். அதுக்குள்ளே போய் எல்லாத்தையும் மூடிக்குவாங்க. இதுக்கு வேற வாசல்கள்லாம் எதுவுமே முன்னால் இருக்காது. இதுக்கு வந்து 4 என்ஜின் பொருத்தப்பட்ட விமானம் B2. இது ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் கொடுத்துருக்காங்க. ஜெனரல் எலக்ட்ரிக்கில் புகழ்பெற்ற என்ஜின் F118 turbo fan என்ஜின்பாங்க. அந்த என்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. 4 இருக்குது. ஒவ்வொன்றுமே 77 கிலோ நியூட்டன் சக்தியை வெளிப்படுத்தக்கூடியது. அப்படி பார்த்தீங்கன்னா மொத்தமாக 308 கிலோ நியூட்டன் சக்தியை இந்த 4 என்ஜின் சேர்த்து வெளிப்படுத்தும். இதில் மிக முக்கியமானது இதோட வித்தியாசமான உந்து சக்தி, அதை ப்ரொப்பல்சன் பாங்க, வித்தியாசமானது. இப்போ வெளிவருகின்ற வெப்பக்காற்று தான், அடர்த்தியான வேகமான வெப்பக்காற்று தான் இந்த குண்டு போடும் விமானத்தை முன்னோக்கி தள்ளிவிடும். இதில் ஒரு வித்தியாசமான முறையில் இதில் உந்து சக்தியை வச்சுருக்காங்க. அவ்வளோ வேகமாக அனலோடு வந்தாலுமே இதோட ரேடாருடைய கண்ணுக்கு இதோட புகைகள் தெரியவே தெரியாது. அதை விட முக்கியமானது, இதில் வெளியே இவ்வளோ அடர்த்தியான வெப்பக்காற்று வந்தாலுமே, வேகமாக வந்தாலுமே ஹீட் சீக்கிங் மிசைல்பாங்க. அதாவது வெப்பத்தை பார்த்து அதில் மோதக்கூடிய ஏவுகணை. தரையிலிருந்து வரலாம், போர் விமானத்திலிருந்து வரலாம். ஹீட் சீக்கிங் மிசைல், அது வெப்பம் எங்கே இருக்கோ அந்த பகுதியை வந்து மோதும். ஆனால் இந்த போர் விமானத்தில் அவ்வளோ வேகமாக சென்றாலுமே அந்த ஹீட் சீக்கிங் மிசைல்னால கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வெப்பத்தை இதோட உந்து சக்தி வெளிப்படுத்துவதில்லை. இது ஒரு மாபெரும் அதிசயம். அதே போல இதோட என்ஜின்கள் 4 என்ஜின் பொருத்தப்பட்டிருந்தாலுமே இது வெப்பத்தை வெளிப்படுத்தாது. என்ஜின் வெளிப்படுத்தும் வெப்பத்தினால் கூட தாக்கலாம். இந்த 4 இன்ஜின் முழு உந்து சக்தியை வெளிப்படுத்தினாலுமே இது வெப்பம் என்ஜின்லேருந்து வெளிப்படாது. மிகப்பெரிய அறிவியல் தத்துவம் இதுக்கு பின்னால் இருக்கு. இதனால தான் அமெரிக்கா இந்த போர் விமானத்தை விற்கிறதே இல்லை. இது வந்து ஒரு முறை எரிபொருளை நிரப்பிட்டாங்கன்னா 11,112 கிலோமீட்டர் பயணிக்கும் ஒரு முறை எரிபொருள் நிரப்பி கொடுத்தா. அதே வானத்தில் வைத்து அதுக்கு இன்னொரு முறை தரையில் வச்சு ஒரு தடவை நிரப்பிடுறோம், வானத்தில் வச்சு ஒரு தடவை திரும்ப நிரப்பி கொடுத்தா 18,520 கிலோமீட்டர் இது பயணம் பண்ணும். இது எதை காட்டுது அப்படின்னா, இந்த முழு உலகத்தையுமே இந்த போர் விமானம் நினைச்சா சில மணி நேரங்கள்ல, அதாவது ஒரு 2 நாள் அந்த தினங்கள்ல முழு உலகத்தின் எந்த மூலையுமே இது திருட்டுத்தனமாக தாக்கிவிட்டு திரும்ப வந்து இது அமெரிக்கா செல்ல முடியும். இதோட பிரம்மாண்டம் வந்து விங் ஸ்பேன் அப்படிம்பாங்க. விங் ஸ்பேன் அப்படின்னா நம்ம 2 கையும் பண்ணி விரிச்சு வச்சோம்னா இந்த விரல் முனை வந்து அந்த விரல் முனை, அதுதான் விங் ஸ்பேன். பறவைகளுக்கு அப்படி சொல்லுவாங்க, போர் விமானத்தையும் அப்படிதான் சொல்லுவாங்க. அதிகபட்ச அகலம் இது 172 அடி இருக்கும். கிட்டத்தட்ட நீங்கள் கணக்கு போட்டீங்கன்னா ஒரு 7 தந்தி கம்பத்தை வரிசையாக வச்ச மாதிரி இருக்கும் இதோட முழு அகலம். ஆனால் நீங்கள் பாருங்க, உங்கள் கண்ணில் பார்க்கும்போது இது ஏதோ சராசரி சிறிய பறவை போல தான் தெரியும். இதோட நீளம், அதாவது முனையிலிருந்து அந்த வால் பகுதி, இதுக்கு வால் இல்லை, ரக்கையோட முடிவு பகுதி, அதை கணக்கு போட்டால் 69 அடி இருக்கும். இதோட உயரம் 17 அடி இருக்கும். அதாவது ஒரு 6 அடி வளர்ந்த 3 ஆள் வரிசையாக மேலேனா அப்போ தான் இது வந்து அடிப்பகுதியை தொட்டு பார்க்க முடியும். காலியான எடை, இந்த குண்டு போடும் விமானத்தின் காலி எடை மட்டும் 72,575 கிலோ. அதே மேக்ஸிமம் லிஃப்ட் வெயிட், அதாவது பறக்கும்போது உச்ச எடை அப்படிங்கும்போது எரிபொருள், ஆயுதங்கள், 2 விமானிகள், இதை சேர்த்து பார்க்கும்போது 1,02,633 கிலோ வரும். பொதுவாக வந்து இதில் வந்து 2 விமானிகள் வருவாங்க, ஆனால் 3 விமானிகளும் வரலாம். அப்படி இதை செய்து கொள்ள முடியும் இந்த B2ல. இதுக்கு முன்னால் B-52லாம் இருந்தது, அதெல்லாம் வந்து 5 பேர் பணியாற்றணும், அப்போ தான் அந்த விமானத்தை ஓட்ட முடியும். இது முழுக்க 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 கம்ப்யூட்டர் மயமாக்குறதுனால இன்னைக்கு வந்து வெறும் 2 பேர், ஒரு விமானி, ஒரு துணை விமானி, ஆயுதத்தை கையாள்பவர் இந்த விமானத்தை ஓட்டி வந்துடுறாங்க. அதிகபட்ச சாதனையாக தொடர்ச்சியாக 44 மணி நேரம் நிற்காம பறந்திருக்கு. 44 மணி நேரம் பறந்து தாக்குதலை முடித்து விட்டு திரும்ப போயிருக்கு. இங்கே விமானிகள் வந்து ஒருத்தர் தூங்கலாம், ஒருத்தர் இயக்கலாம், அந்த அளவுக்கு கம்ப்யூட்டர் மயமாக்கப்பட்டது.
உள்ளேயே சமையல் செஞ்சுக்கலாம், உள்ளேயே அவங்களுக்கான கழிவறை வசதி இருக்கு, உள்ளேயே பிற எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஏன்னா 2 தினம் 3 தினமே ஆனாலுமே இதை நிற்காமல் பறக்க வைத்து சண்டையிட வைக்க முடியும். அதனால இந்த வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த குண்டு போடும் இந்த வீட்டுக்கு வெளியே எரிபொருள் தொட்டி எதுவுமே கிடையாது. நீங்கள் பிற போர் விமானத்தில் எரிபொருள் தொட்டிலாம், டிராப் டேங்க்லாம் வெளியே பார்ப்பீங்க. இதில் எந்த வித வெளியே எரிபொருள் தொட்டி கிடையாது. எந்த வித ஆயுதங்களும் இது வெளியே தெரியாது. மிசைலோ ஏவுகணையோ குண்டுகளோ எதுவுமே வெளியே தெரியாது. இது வந்து வெப்பன் பே, ஆயுதங்களை வைக்கும் உள்ளறை அப்படிம்பாங்க. இதுக்கு 2 உள்ளறை அறை இருக்கும். அதுக்குள்ளதான் அனைத்து வகை ஆயுதங்களையும் வச்சிருப்பாங்க. அதே போல் இயந்திர துப்பாக்கிகள், முன்னால் நீட்டுட்டு இருக்க இயந்திர துப்பாக்கிகள் எதுவுமே இது கிடையாது. மொழுக்குன்னு இருக்கும். விமானிகள் உள்ள போயிட்டு இந்த விமானத்தை பறக்க வைத்த பிறகு சக்கரத்தையுமே உள்ள கொண்டு போயிடுவாங்க. இது 10 சக்கரத்தையும் உள்ள கொண்டு போயிடுவாங்க. இது எல்லாம் உள்ள கொண்டு போயிட்டாங்கன்னா ரேடார் சுத்தமாக மாட்டிக்காது போல வெளி எதுவுமே இருக்காது. எரிபொருள் தொட்டி இல்லை, ஆயுதம் வெளியில்லை, மிஷின் கன் எதுவுமே இல்லை, எல்லாமே உள்ள போயிடும். ஒரு முழுக்கின்ற ஒரு பறவை போல தோற்றத்தில் மட்டுமே காணப்படும். ஆனால் இதுக்குள்ள கணக்கில் அடங்காத ஆயுதங்கள் கிட்டத்தட்ட ஒரு 22,000 கிலோ விதவிதமான குண்டுகளை இது உள்ள வச்சிருக்கும். மாபெரும் தாக்குதலை கொடுக்கும். அதே போல மிக அதிக அளவு எரிபொருளை இது வச்சிருக்கும். நீண்ட தூரம் போவதற்கு இது உபயோகப்படும். பேலோடு, அதாவது ஒட்டுமொத்த ஆயுதங்கள் கணக்கு போட்டிங்கன்னா 20,000 கிலோன்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் இந்த 2 வெப்பன் பே, 2 ஆயுத அறையில் இப்பொழுது ஈரான் மேலே போட்ட GBU 57 MOP இந்த ராட்சச குண்டு 14,000 கிலோ வந்து 2 வச்சுக்கலாம். அப்போ 14,000 கிலோ 2 குண்டுகளை மாட்டும் போது இது 28,000 கிலோ மாறும் கொண்டு போகிற எடை. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா எரிபொருள் அளவை குறைச்சிக்குவாங்க. இதில் 8,000 கிலோ குண்டுகளில் வெயிட் அதிகமாகும் போது எரிபொருளில் ஒரு 8,000 கிலோ எடையை குறைச்சிட்டு பறக்க வைப்பாங்க. வானத்தில் எரிபொருளை நிரப்பி கொடுத்துருவாங்க. இதில் வந்து அணுகுண்டுகள், ஹைட்ரஜன் குண்டுகள், வேறு எல்லா வகை குண்டுகளையும் கொண்டு போக முடியும். ஒரு தேசத்தை மிகப்பெரிய சேதத்துக்கு உள்ளாக்கணும்னா, அதாவது இந்த நீங்கள் ஜப்பானில் போட்டாங்க இல்லையா, அதை விட மிகப்பெரிய சேதத்தை இந்த விமானங்கள் கொடுக்கும். இதில் ஒரு இன்னொரு சிறப்பு இருக்குது. இது ஒரு இந்தியர் பங்கு பெற்ற தயாரிப்பில் பங்கு பெற்ற விமானம் இது. அது ஒரு இந்தியர்னு சொல்லக்கூடாது, பெர்சி அப்படிம்பாங்க. அதாவது ஈரானிலிருந்து வந்தவர்கள், பெர்சி இனத்தவர். அப்படி வந்தவர் இவர் இந்தியாவுக்கு. இந்தியாவில் கொஞ்ச நாள் இருந்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இவர் அமெரிக்கா போகிறார். நுசீர் கவுடா அப்படிம்பாங்க இவரை.
ஈரான்லேருந்து வந்து அமெரிக்கா நோக்கி போறார். இவர் என்ன சொல்றாருன்னா, 15 வயதில், வெறும் 15 வயசுல PhD பட்டம் வாங்கியுள்ளார். மிக அறிவாற்றல் உள்ளவர் அப்படிம்பாங்க. பொதுவாக வந்து அமெரிக்கா வந்து அறிவாற்றல் உள்ளவர்கள், விளையாட்டு வீரர்கள், உலகத்தரம் வாய்ந்தவங்க உடனே அவங்க விலைக்கு வாங்கி கூட்டுக்கோங்க. அப்படி வந்து இவர் வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டாரு. 19 வயசுல இந்த நார்த்ரோப் குரூமனில் சேர்ந்தார். இந்த விமானத்தை இது வந்து நார்த்ரோப் குரூமன் அந்த நிறுவனம் தான் அமெரிக்காவில் செஞ்சிருக்காங்க. அதில் இவர் பணியாற்றினார், மிகச்சிறந்த முறையில் பணியாற்றினார். இந்த B-2 steel பாம்பரில் இந்த ப்ரொப்பல்சன் அதிசயத்தக்க உந்து சக்தி, அவ்வளோ பெரிய விமானத்தை தூக்கி செல்லுது, அவ்வளோ எடையுள்ள பறக்க வைக்கிறதுனாலுமே, அவ்வளோ வெப்பக்காற்றை வெளிப்படுத்தினாலுமே இது ஹீட் சீக்கிங் மிசைலுக்கு மாட்டிக்காது. இதோட என்ஜினோட வெப்பமும் ஹீட் சீக்கிங் மிசைலுக்கு மாட்டாது. இது மிகப்பெரிய அதிசயம். இதை செய்தவர் இந்த இந்திய தேசத்திலிருந்து போன இந்த நுசீர் கவுடா தான். ஆனால் அவர் தொடர்ச்சியாக இருக்கும்போது இவருக்கு வந்து அதிக ஆசைகள்னால ஏகப்பட்ட பங்களாக்களை வாங்கி குவிச்சார் அமெரிக்காவில். அதுபோக இவருக்கு நோய் வந்தபோது அதிகமான தேவை உடனடியாக தேவைப்பட்டுச்சு. உடனடியாக அவர் சீனாக்கு விலையானார். சீனாக்கு, இஸ்ரேலுக்கு, சுவிட்சர்லாந்து இது போன்ற நாடுகளுக்கெல்லாம் இந்த அதிசயத்தை இவர் தான் கண்டுபிடிச்சார். அதோட பிதாமகன் இவர் தான் சொல்லுவாங்க. இந்த அதிசயத்தை விலைக்கு வித்தார். குறிப்பாக வந்து அன்றைய நாட்களில் வந்து சீனாக்கு $1,10,000 அமெரிக்கன் டாலருக்கு இந்த ரகசியத்தில் அவர் வித்துட்டார். திரும்ப கையும் களவுமா பிடிச்சு அமெரிக்க நீதிமன்றம் நிப்பாட்டி 31 வருஷம் தண்டனை கொடுத்தாங்க. இன்று வரை அவர் அமெரிக்க சிறைச்சாலைக்குள்ள தான் இருந்துட்டு இருக்காரு. அவர் இந்தியர் சொல்லக்கூடாது, இந்தியாவிலிருந்து போனவர். இன்னைக்கு சீனால வந்து இந்த B-2 போல விமானங்கள் பறக்குது. அதற்கு காரணம் சீனா திருட்டுத்தனமாக அமெரிக்காவிடம் வாங்கிய ரகசியங்கள் தான். உண்மையாகவே அதிசயமான போர் விமானம் தான். இதை போல போர் விமானங்கள் வந்து இந்தியாவிலையும் செய்யணும், நாமும் இதை போல போர் விமானங்கள் செய்யணும். இராணுவ வீரர்கள் முதலாவது இடத்தில் இருப்பது போல இந்த வான்படை, கப்பற்படை, நாசகார ஆயுதங்கள் இதில் நம்ம நம்பர் 1 இடத்துக்கு வரணும். ஏன்னா நம்ம தான் பொருளாதாரத்தில் முதல் இடத்துக்கு போக போகிறோம். அந்த இடத்துக்கு வரணும்னு ஆசை. இதை போல போர் விமானங்கள் நமது விஞ்ஞானிகளும் இதை பார்த்து செய்யணும். இப்படி ஒரு சண்டையெல்லாம் நடக்கும்போது ஒரு மின்னல் வேக தாக்குதலை நடத்தி சண்டையை நிப்பாட்டி வைக்க தெரியணும். அதுக்கப்புறம் இஸ்ரேல் ஈரான் சின்ன சின்ன குண்டுகள் போட்டிருந்தாங்க. ட்ரம்ப் கெட்ட வார்த்தையே பேசினார் பப்ளிக்கா. எல்லோரும் மீடியம் மைக் நீட்டும்போது கெட்ட வார்த்தை பேசி திட்டினார். இவனுக்கு ரெண்டு பேரும் என்ன பண்றதுன்னு தெரியாம பண்ணிட்டு இருக்கானுங்க, எனக்கு கடுகோபம் வந்து கெட்ட வார்த்தை பேசினார். இன்னைக்கு வந்து இரண்டு பேருமே அந்த சண்டையை நிப்பாட்டாங்க. அந்த அளவுக்கு வல்லமையுள்ள போர் விமானம் நம்மளும் செய்யணும்னு என்னுடைய ஆசைகள். நன்றிகள்.